வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. எங்களுடைய கிராம சேவகர்களை பற்றித்தான் இந்த வீடியோவிலே பேசப் போகின்றோம். எங்களுடைய கிராம சேவகர்கள் தன்னிச்சையாக இயங்குகின்றார்கள். தங்களுக்குள் ஒரு அஜெண்டாவை ஏற்படுத்தி அதற்கு ஏற்ற முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களால் மக்கள் அன்றாடம் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் ஒரு விடயத்தை போய் கிராம சேவகரிடம் கேட்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் உடனடியாக அதை செய்ய மாட்டார்கள். அதற்கு ஒரு காரணத்தை கூறுவார்கள், அதற்கு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லிவிடுவார்கள். இதனால் மக்கள் அலக்கழிச்சலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த கிராம சேவகர்களால் மக்கள் நன்மை அடை அடையப்போ அடைவதுமில்லை, அடையப்போவதுமில்லை. ஒவ்வொன்று எதை போய் கேட்டாலும் அதற்கு அவர்கள் ஒரு பதிலை சொல்லி அதை செய்யாமல் தவிர்த்து கொள்வதையே தங்களுடைய கடமையாக கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த வீடியோவை நான் விடுவது என்னென்று சொன்னால், அரசாங்கம் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். என்ன என்று சொன்னால், இங்கே மக்கள் ஒவ்வொரு நாளும் இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட முடியாமல் இந்த கிராம சேவகர்களின் நடவடிக்கைகளினால் அலக்கழிச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு இடத்திலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இது நான் ஒவ்வொரு ஒரு மாவட்டத்தை ஸ்பெசிஃபிக் பண்ணி சொல்லவில்லை. யாழ்ப்பாணத்தை, அதாவது வடக்கு மாகாணத்தை எடுத்தாலும் கிழக்கு மாகாணத்தை எடுத்தாலும் இதே நிலைமைதான் நடந்து கொண்டிருக்கின்றது. கிராம சேவகர்களால் அல்லோல கல்லோலப்படும் மக்கள் ஏனென்று சொன்னால், தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக, தங்களுடைய அதாவது ஐடென்டிஃபிகேஷனை கன்ஃபார்ம் பண்ணுவதற்காக, தங்கள் உரிமைகளை கன்ஃபார்ம் பண்ணுவதற்காக கிராம சேவகரிடம் கையெழுத்து வேண்ட போனால் அந்த கிராம சேவகர்கள் அதற்கு அலக்களித்து அவர்களுக்கு கேட்காத கேள்விகள் எல்லாம் கேட்டு அவர்களை அவர்களுடைய நேரத்தை வீணடித்து ஒவ்வொரு நாளும் வரச் சொல்லி அவரை அவர்களை விஷமத்துக்குள்ளாக்கி ஆத்திரத்துக்குள்ளாக்கி இப்படியான வேலைகளை கிராம சேவகர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிராம சேவகர்கள் தங்களுடைய வேலைகளை சரியா செய்தால் இன்றைக்கு இந்த கிராமங்களிலே பட்டினி சாவு இல்லை, மக்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் அரசாங்கத்துக்கு கொடுத்தால் இன்றைக்கு இவ்வளவு நிலைமை வராது. ஆனால் இவர்கள் ஏதோ ஒன்றிற்காக, தங்களுடைய சொந்த வருமானத்திற்காகவோ இல்லது எதற்காகவோ பழைய கோபங்களுக்காக அந்த கிராம மக்களை தண்டனைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அதிக கிராம மக்கள், அதிக மக்கள் பயன் பெறாமல் மிகவும் ஆத்திரத்துக்கு உள்ளாகி மிகவும் வறுமை கோட்டு எல்லைக்குள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கிராம சேவகர்கள் மீது மக்கள் ஆத்திரம் கொண்டுள்ளார்கள். இந்த கிராம சேவகர்கள் செய்கின்ற ஒரு தன்னாட்சி முறையானது தங்களுடைய ஒரு அந்த தாங்கள் தான் அந்த கிராமத்திலே பெரியவர்கள், தாங்கள் தான் இந்த இதுக்கு பெரியாக்கள் என்று தன்னாட்சி முறையிலே அவர்கள் நடந்து கொண்டிரு நடந்து கொண்டிருக்கின்ற அந்த செயற்பாடானது மிகவும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அரசாங்கம் இதை மிக கவனத்தில் எடுத்து இந்த கிராம சேவகர்களுக்கு நன்ம நல்ல முறையில் மக்களோடு மக்களோடு அன்பாக பழகி மக்களுடைய வேலைகளை நிறைவேற்றும்படியாக பணிக்க வேண்டும். அப்படி செய்யாதவர்களை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நிறுத்த வேண்டும், ஓ அனுப்ப வேண்டும். இப்பொழுது ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், வெளிநாட்டில் இருந்து ஒருவர் ஒரு வேலை செய்ய அங்கே சென்றால், இப்பொழுது நீங்கள் வாங்கோ, நாங்கள் டெஸ்ப்ரோ முழுக்க வாங்கோண்டு பிரசிடென்ட் கைகூப்பி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். இங்கிருந்து மக்கள் சென்று அங்கிருக்கிற காணிகளை திரும்ப பெற்று அதற்கு ஏதாவது செய்ய போனால் கிராம சேவரின் தொல்லைகள் ஓ பெரிய பெரிய தொல்லைகள், அதிக தொல்லைகள், கேள்விகள். இதனால் மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு சின்னாபின்னப்பட்டு இலங்கையே வேண்டாம் என்று ஓடும் அளவிற்கு வெளிநாட்டவர்களை இந்த கிராம சேவகர்கள் துரத்துகிறார்கள். அதாவது வெளிநாட்டு அவர்கள் என்று சொன்னால் நான் வெளிநாட்டுக்காரர்களை சொல்லவில்லை, இலங்கையைச் சேர்ந்து வெளிநாட்டில் வசிக்கும் மக்கள் கூட இந்த கிராம சேவகர்களுக்கு பயந்து ஓடுகின்ற நேரமாகத்தான் இன்றைய இலங்கை இருந்து கொண்டிருக்கின்றது. கிராம சேவகர்களின் அன்றாட அட்டூழியங்கள் கூடுகின்றதே தவிர குறைகின்றது அல்ல. ஆகவே அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக அந்த கிராம சேவகர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த கிராம சேவகர்களை மாற்ற வேண்டும் என்று நான் இந்த வீடியோ மூலமாக அரசாங்கத்தை கைகூப்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.